ரஹ்மத்துல்லாஹி தஆலா பரகாத்து. அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹி ரபில் ஆலமீன், வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலிகி சையதினா முஹம்மதின் வஅலா ஆலி சையதினா முஹம்மதின் வபாரிக்கும் சலீம் அலை. அல்லாஹும்ம ஸல்லி அலா சையதினா முஹம்மதின் வஅலா ஆலி சையதினா முஹம்மதின் வபாரிக்கும் சலீம் அலை. அல்லாஹும்ம ஸல்லி அலா சையதினா முஹம்மதின் வஅலா ஆலி சையதினா முஹம்மதின் வபாரிக்கும் சலீம் அலை. அல்லாஹும்ம ஸல்லி அலா சையதினா முஹம்மதின் வஅலா ஆலி சையதினா முஹம்மதின் வபாரிக்கும் சலீம் அலை. ஒவ்வொரு ஆணுக்கும் வெற்றிக்கு பின்னாடி ஒரு பெண் இருக்குன்னு சொல்லுவாங்க. ஆனால் நான் அதை குறிப்பிட்டு சொல்லலை. ஒவ்வொரு ஆணுக்கு வெற்றிக்கு பின்னாடி அவனோட படிப்பு இருக்குது, தி எஜுகேஷன். அந்த ஒரு மனுஷன் ஒரு பெரிய அளவுக்கு ஒரு அந்த உலகத்திலேயே பெரிய அளவுக்கு ஆகணும்னா அவனோட படிப்பு மட்டும்தான் உயரும், வேறு எதுவுமே கை கொடுக்காது. அதில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம நிறைய பேர் நம்ம ரோல் மாடலாக எடுத்துக்கலாம். நிறைய பேர், ஒருத்தர் ரெண்டு பேர்லாம் இல்லை. சத்தியமூர்த்தி ஐபிஎஸ்ஸாக இருக்கலாம், ஈரோடு மகேஷாக இருக்கலாம், நிறைய பேர் இருக்காங்க லைஃப் மோட்டிவேஷனில். அப்போ நம்ம குறிப்பிட்டு சொல்கிறது என்னன்னா, நம்ம வாழ்க்கையில் அடிப்படையான ஒரு விஷயம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு நம்மளுக்கு வந்து கிடைச்ச படிப்பு மட்டும்தான். படிப்பு இருந்தால் நம்ம எங்கே வேணாலும் போகலாம். The Dubai, the Saudi, the language skills, அதாவது நம்ம படிப்பு தான் எல்லாமே நம்மளுக்கு கை கொடுக்கறது. ஒரு படிப்பு இருந்தால் தான் ஒரு கம்பெனிலையாக இருந்தாலும் சரி, ஒரு வேலைக்கு நம்ம போனாலும் சரி, நம்ம அவனுக்கு படிப்பு தான் நம்மளுக்கு கை கொடுக்கும். அதில் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு வந்து நிறைய பேர் சொல்லுவாங்க, உனக்கு எதுவுமே தெரியாதுடா, நீனா முன்னேறவே மாட்ட, நீனா எப்பட்றா வாழ்க்கையில் ஜெயிக்க போகிற இப்படின்ட்டு. அவனோட படிப்பு இருந்துச்சுன்னா அவன் வாழ்க்கையில் ஜெயிச்சிடலாங்க. நம்மளுக்கு வரலாறுல பார்க்குறோம், இமாம் அபு ஹனீஃபா அவங்க வாழ்க்கையில் பார்க்குறோம். ஒரு இல்முக்காக, ஒரு ஸ்டடீஸ்க்காக நம்மளுக்கு வெளிநாடுக்கெல்லாம் போகிறாங்க. ஒரு 1000 கிலோ மைல்லாம் தாண்டி அவங்க கல்வியை கற்றுக்கணும், இதெல்லாம் தாண்டி 1000 மைல்களுக்கு கடந்து நம்மளுக்கு இல்மை தேடி போகிறாங்க. அப்போ போடி இப்போ ஒவ்வொரு சப்ஜெக்ட்டுக்கும் ஒவ்வொரு இமாமுகளாக இருப்பாங்க, ஒவ்வொரு ஊரில் இருப்பாங்க. 100 கிலோமீட்டர் தூரத்தில் இருப்பாங்க, 800 கிலோமீட்டர் தூரத்தில் இருப்பாங்க. அப்படிலாம் கஷ்டப்பட்டு வந்தவங்க தான் இப்போ வந்து நம்மளுக்கு வாழ்க்கையில் வந்து அபு ஹனீஃபா இமாம் வந்து நம்மளுக்கு முன்னே நம்ம கண்ணுக்கு முன்னாடி இருக்கிறாங்க. அப்போ நம்மளுக்கு வந்து பார்த்திங்கன்னா எல்லாமே இருக்குது நம்மளுக்கு, கஷ்டப்பட தேவையே இல்லை. இங்கே டேபிளில் உட்காந்து படிக்கிற மாதிரி ஒரு சிட்டிங்ஸ் சேர் இருக்குது, டேபிள் இருக்குது, நல்லா சொல்லிக் கொடுக்குற ஆள் இருக்குது. இவ்வளோ இருந்து கூட நம்மளுக்கு வந்து கல்வி வந்து நம்மளுக்கு கற்க முடியலை. அப்போ இதில் ஸ்டடீஸில் வந்து இஸ்லாமிய மதம் அந்த இதில் வந்து நம்மளுக்கு வந்து பயங்கரமான ஒரு கஷ்டத்தை ஏற்படுத்தி கொடுக்கிறது. இஸ்லாமிய சமுதாயம்னா நம்ம படிக்காத சமுதாயம்ன்ட்டு அந்த ஒரு பேச்சு கொண்டு வராங்க. அந்த பேச்செல்லாம் உடைக்கிறதுக்காண்டி தான் நம்ம படிக்கணும். அப்போ இந்த கவர்மெண்ட்டில் கூட சொல்கிறாங்க, தி ஜட்ஜ்மெண்ட் தி லாயர் பிஏ பிஎலுக்காண்டி முஸ்லீம் சமுதாயத்துக்காண்டியே ஒதுக்கப்பட்ட ஒரு ஸ்தலம் கோட்டா இருக்குது நம்மளுக்கு. ஆனால் அந்த கோட்டாவை ஃபில் பண்ணுறது கூட நம்ம ஆளுகளுக்கு வந்து எடுக்க மாட்டேங்கிறாங்க. ஏன்னா அந்த அளவுக்கு எஜுகேஷன் இல்லை நம்மள்கிட்ட. வருஷம் வருஷம் நம்ம பார்க்குறோம், எத்தனையோ சலுகைகள்லாம் வருது. அந்த சலுகை ஃபுல்லாக மிஸ் பண்ணி போகிறது ஃபுல்லாக இஸ்லாமிய சதம் தான். ஏன்னா படிக்கலை, அந்த ஒரே ஒரு காரணத்துக்காண்டி அவங்க இஸ்லாமியக்காரங்களாம் படிக்கவே மாட்டாங்க இப்படின்ட்டு நினச்சிக்கிட்டாங்க. இதெல்லாம் உடைக்கிறதுக்காண்டி தான் நம்மளுக்கு வந்து எஜுகேஷன் கற்றுக்குறோம். ரசூலுல்லாவே சொல்லியிருக்காங்க, நீ இல்மை சைனாவில் தேடி கண்டுபிடிச்சாலும் சரி, நீ சைனாவில் இரும்பு இருந்துச்சுன்னா நீ அங்கே போய் நீ இல்மை தேடி இப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஹதீஸ்லேயே நம்மளுக்கு பார்க்குறோம். அப்போ நம்மளுக்கு வந்து இல்மு வந்து கட்டாயமானது. குரானே அல்லாஹ் தாலா சொல்கிறான், படித்தவங்களும் படிக்காதவங்களும் சமமா இப்படின்ட்டு கேட்குறான். அப்போ அந்த வகையில் பார்க்கும்போது நம்ம படிக்கணும். நம்ம இல்மை தேடுறதுக்காண்டி எவ்வளோ கஷ்டங்கள் பட்டு தான் ஆகணும். அப்போ இதெல்லாம் தாண்டி பார்க்கும்போது நம்மளுக்கு வந்து இல்முன்றது நம்மளுக்கு வந்து ஒரு மார்க்குக்காகவோ ஒரு அறிவுக்காகவோ இப்படின்ட்டு பார்க்கும்போது நம்மளுக்கு அறிவுக்கு தான் முக்கியம். இப்போ எக்ஸாம் ஸ்கூலில் வைக்கிறாங்கன்னா அதில் மார்க் எடுக்கணும், இவ்வளோ மார்க் எடுக்கணும் இப்படின்ட்டு தேவையே இல்லை. உன் அறிவு எட்டணும், உன் அறிவுக்கு தான் படிக்கிற. அப்போ அந்த அறிவுக்கு படிக்கிறது மட்டும்தான் நம்மளுக்கு வந்து அதாவது எஜுகேஷன் தேவைப்படுது நம்மளுக்கு. அப்போ இது வருங்கால காலத்தில் நம்மளுக்கு எல்லாருமே இல்மு கற்றுக்கிட்டு ஒரு பெரிய ஆலிமுகளாக உருவாக்கும்படி நான் என்னுடைய பேச்சுக்கு திரையிடுகிறேன். வாஹிர்தாவான் அல்ஹம்துலில்லாஹி ரபில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.